எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்குரிய பரிகாரங்கள் மற்றும் மந்திரங்கள் அந்த வரிசையில் சிம்ம ராசிக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் மாதந்தோறும் எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளையும் சூரியனுக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து பின்வரும் இந்த மந்திரத்தை பாராயணம் செய்து வந்தால் நல்ல பலன்கள் ஏற்படும். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் சூர்யாய நமக. இந்த ஒருவரி மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை தினமும் பாராயணம் பண்ணணும். எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளையும் சூரியனுக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை வந்து செந்தாமரை மலர் கிடைச்சா அதால் பண்ணினா ரொம்ப விசேஷம். கிடைக்காத பட்சத்தில் எந்த பூவால் வேணாலும் பண்ணலாம். உங்களால் அர்ச்சனையாக பண்ண முடியலன்னா கூட சூரிய சகஸ்ரநாமத்தை பாராயணமாக பண்ணினாலும் ரொம்ப நல்லது. ஆனால் இந்த ஒரு வரி மந்திரத்தை தினமும் வாழ்நாள் முழுவதும் இருபத்தி ஒரு முறை பாராயணம் பண்ணிட்டு வந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும். வேறு எந்த விதமான பரிகாரங்களோ பிரத்யேக பூஜைகளோ தேவைப்படாது. வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.